அன்பின் வணக்கம். நாள் நூற்றி தொன்னூற்றி ஆறு, கவிதை நூற்றி தொன்னூற்றி ஆறு. கவிஞர் அமிர்தம் சூர்யா. கவிதை பறவையை ஸ்தாபித்தல். பெயரிடப்படாத ஒரு பறவையை பிடித்து வந்து அடைத்தேன் ஒரு பெயரில். அது பெயரை துறந்து பெயரின்மைக்கு ஓடியது. பௌதீக இருப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த அந்த பெயரை பிடித்து வந்து கூட்டில் அடைத்து பறவையாக புனைந்தேன். என் தகுதிக்கேற்ப அது படபடத்தது, சிறகடித்தது, கூச்சலிட்டது. தொடர்ந்து அதை உண்மையாக்கவே கவிதை கதைகள் மூலம் ஸ்தாபித்தேன் பறவையாக. நீங்கள் அதை பறவையென நம்பத் தொடங்கிய பொழுதுதான் என் அழுகை உங்களுக்கு கேட்காமல் போனது. எப்போதாவது என்னை தேடி அந்த அசல் பறவை வரும் வரை இச்செயல் நீடிப்பதைத் தவிர வேறு வழியில்லை.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.